ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ட்ரிங்க்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கேரட்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு முறை செஞ்சு அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பத்து பாதாம் பீஸுன்னு குட்டி குட்டியாக இருக்குது, அதை நான் போட்டிருக்கிறேன். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிடுங்க. இது ஓவர் நைட் ஊறணும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நாளைக்கு பார்க்கலாம். இப்போது ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி சூடாயிடுச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுலில் நாலு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி போட்டுக்கிறேன். இது நல்லா ஊறட்டும். இது ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு மிக்சிங் பவுலில் ரெண்டு ஸ்பூன் ஜப்ஜா விதை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இதையும் ஒரு தண்ணி ஊற்றி இது ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இதை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி இதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ சர்க்கரை நல்லாவே கரைஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்படி தூக்கி ஊற்றினா நல்லா நைஸாக வருது பாருங்கள். இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் நல்லா காஞ்சிருச்சு. நூறு கிராம் கேரட் திருகி வச்சுருக்கிறேன். இந்த கேரட்டை இந்த நெய்யில் போட்டலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். கேரட்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். கேரட் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுடலாம். சர்க்கரையும் இந்த கேரட்லேயே நல்லா மெல்ட் ஆகட்டும். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா அல்வா மாதிரி நல்லா வந்துடும் சூப்பராக. இப்போ இதை எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஓவர் நைட் ஊற வச்ச பாதாம் பீஸுன்னு இப்போ நல்லா ஊறிடுச்சு. நம்ம கொஞ்சம் தான் போட்டோம், ஆனால் நிறையா வந்துருச்சு பாருங்கள். இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நான் பக்கத்தில் ஒரு டம்ளர் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு நெய்யில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் அதில் போட்டுடலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜப்ஜா விதை ஊற வச்சுருந்தாலும் அதையும் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை ஊற்றிடலாம். சர்க்கரை நம்ம மேலே ஊற்றுனால உள்ளே இறங்கி நல்லா சூப்பராக டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம ஜவ்வரிசியும் ஊற வச்சுருந்தால அதையும் ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். அதுக்கு மேலே மறுபடியும் கேரட்டையும் போட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாதாம் பிசினையும் போட்டுடலாம். நான் ஏற்கனவே பால் காய்ச்சி நல்லா திக்காக ஆற வச்சு வச்சுருக்கிறேன். நம்ம பாலையும் ஊற்றிடலாம். இப்போது நம்ம சர்க்கரையும் நம்ம மேலே அப்படி ஊற்றிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம பால் காய்ச்சும் போது ஆடை எடுத்து வச்சுருந்தேன், அந்த ஆடையும் எடுத்து மேலே வச்சிடலாம். சூப்பர் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த பலோடா கடையில் போய் அதிக விலை கொடுத்து வாங்குறதோட வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். கடையில் போய் அதிக விலை கொடுத்து வாங்குறதோட வீட்லேயே நம்ம ஹெல்த்தியாக சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம், எல்லாம் திருப்தியாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.